அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
இல்லை, முதல்ல இந்த கலாச்சார காவலர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் வந்து முதல்ல வந்து ஒழிக்கப்படணும். கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இவங்களுக்கு கிடையாது. அந்த குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு தெரியும். அந்த
ஒரு டப்பாக்குள்ளே போட்டு கார் சாவியெல்லாம் போட்டுக்கிறாங்க. அதில் எந்த சாவி கிடைக்குதோ அவங்க பொண்ணு அவங்க ஒய்ஃபு கூட இவங்க போயிடலாம். இதெல்லாம் ஒரு நாள் உடைக்காம விட மாட்டேன், ஒரு நாள் வரட்டேன், இதெல்லாம் எங்கள் தங்கச்சி கூட வந்து உடைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு.
போயிட்டு எங்கே போய் உடைப்பாருங்க? ஏங்க, யாரோ ஏதோ பண்ணிட்டு போகிறான், இவருக்கு என்னங்க பிரச்சனை? போயிட்டு யாரோ பொண்டாட்டியை போயிட்டு நீ வந்து பலபந்தமாக கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரியா, எனக்கு கீழே நீ இருக்க நீ அப்படின்னு சொல்கிறதா இவங்க சொல்கிற எல்லாம் கலாச்சாரமே.
இது ஒரு பொது புத்திக்கு எதிரானது இல்லையா?
பொது புத்தி எப்படி இருக்கும்? ஏன் முன்னாடி ஒரு காலத்தில் வந்து பெண்கள் படிக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. ஆவர்த்தனம் பண்ணுறது வேற என்னன்னு சொல்லணுங்க.
பத்திரிகையாரங்களையும் நீங்கள் கருணாநிதியும் சொல்லக்கூடாதுங்கிறது என்ன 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 அரசியலுங்க சொல்ல வராங்க?
அது என்னன்னா, நீ பேசாத, அவர் வந்து ஒரு பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காரு, வந்து என்னோட விசுவாசத்தை காட்டுறேன், நான் அவர் வந்து சாமியா கும்பிடுறேன்.
மகன் உதயநிதி அவர் தலைவருங்கிறாரு, ஆனால் ஊர் எல்லாமே அப்பாவுன்னு கூப்பிட சொல்கிறாங்க.
ஆமா, ஏங்க கேப்டன் விஜயகாந்த் அவங்க பையன் வந்து அவங்க அம்மாவை அந்நியாருங்கிறார் இல்லைங்க. அப்ப அதை எப்படி எடுத்துப்பீங்க நீங்க? அது அது அந்த கட்சிக்கானத்தை இப்போ ஒரு இடத்துக்கு வரும்போது அதை நீங்க சொல்லித்தான் ஆகணும். சொந்த மகன் அந்நியார்னு கூப்பிடுறாரு, அந்நியார் தலைமையில் ஆட்சி அமைப்போங்கிறாரு சொந்த மகன்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம் இளமாறன் சார். தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் ரொம்ப பிரபலமாக தமிழ் தேசியம், டோல் போராட்டம் இப்படி ஒரு பெரிய அடையாளங்களோடு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இதுவரை அறியப்பட்டிருக்கோம். இப்போ vijay அவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான அந்த சந்திப்புகள் கொடுக்குறாரு. அவங்களுக்கு இந்த மோதிரம் பரிசளிப்புலாம் தராரு. அது விமர்சித்து அவர் ஒரு மேடையில் பேசுகிறாரு. இந்த சின்ன பிள்ளைங்களாம் கூட்டு வச்சு நடிகர் பின்னாடிலாம் போகுதுங்க, ஒரு 10வது முடித்து இன்னும் 3 மாதத்தில் கல்லூரிக்கு போக போகிறாங்க, கல்யாணம் ஆகக்கூடிய பிள்ளைங்கள்லாம் கொண்டு வந்து மேடை நிற்க வச்சு ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து அராஜகம்னு சொல்லி ஒரு கலாச்சாரத்துக்கு எதிரானது, இதெல்லாம் தமிழோடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பேசுகிறாரு. ஒரு அண்ணன் ஒரு சினிமா ரசிகரை பார்க்குறத இப்படி ஒரு கொச்சைப்படுத்தி பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விமர்சனங்கள்லாம் வருது. எப்படி பார்க்குறீங்க?
velmurugan வந்து பிஜேபியோட இது டிஎம்கேவோட குரலாக தான் வந்து இப்போ ஒழிச்சிட்டு இருக்காரு. எப்படி வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்து சீமான் ஒரு முகமாக இருக்காரோ அதேமாதிரி velmurugan அந்த கிரெடிட்டை எடுத்துட்டு இருக்கிற சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாரையும் சேர்த்துட்டு தானும் வந்து தமிழ் தேசிய அமைப்புக்கான ஒரு முகமாக வந்து velmurugan தொடர்ந்து தமிழ் தேசிய அரசியல் பேசிட்டோ தமிழ் தேசிய இயக்கங்கள் ஆதரிச்சிட்டோ அவர் ஒரு பி டீம் மாதிரி திமுகவோட பி டீம் மாதிரி ஒழிச்சிட்டு இருக்காரு. ரெண்டாவது, இப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு அணுகுமுறை இருக்கும். vijay வந்து மக்கள் வந்து நேரடியாக வந்து ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ அப்படி தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா அம்மா கூட வர குழந்தைங்க தானே எல்லாருமே.
அதை நம்ம வந்து அவரோட பேச்சு வந்து அருவருக்கத்தக்க செயல் தான். இதை வந்து நம்ம வந்து எந்த நேரத்துலையும் வந்து ஒரு நாகரீக அரசியல் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ஒரு பண்பட்ட அரசியலில் நம்ம இருக்கோம். இவர் வந்து ஒரு தொடர்ச்சியாக இத்தனை மாதம் வந்து சட்டமன்ற உறுப்பினராக அவர் பல தடவை இருந்திருக்காரு. இந்த பேச்சு வந்து அருவருக்கத்தக்க செயல் தான். இதை வந்து நம்ம வந்து எந்த காலத்துலையும் வந்து ஏற்றுக்கலாம் முடியாது.
இல்லை, இது வந்து ஒரு தமிழர் கலாச்சாரமா அப்போ அந்த புள்ளியை நோக்கி கொண்டு போகிறாரு. ஒரு மாணவி, ஒரு பிள்ளைங்க, ஒரு அண்ணங்கிற ஒரு இமேஜஸ் தான் vijay மேலே பார்க்குறாங்க. ஒரு ஹீரோவாகவே இருக்கட்டும், அவங்கள ஹக் பண்ணிக்கிறது, கிஸ் பண்ணுறது, இதை வந்து அவர் வந்து தமிழ் கலாச்சாரமாக இருக்கிறது. இதை எப்படி சார் பார்க்கறது?
இல்லை, முதல்ல இந்த கலாச்சார காவலர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் வந்து முதல்ல வந்து ஒழிக்கப்படணும். கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இவங்களுக்கு கிடையாது. அந்த குழந்தைங்களோட அப்பா அம்மாவுக்கு தெரியும், அந்த குழந்தைங்களோட சொந்தங்களுக்கு தெரியும், அந்த குழந்தைங்களோட குடும்பங்களுக்கு தெரியும், அந்த குழந்தைக்கே தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு. அதான் இவங்க வந்து அதை போயிட்டு இவங்க சொல்லிக் கொடுக்கணும். அந்த குழந்தைக்கே தெரியும்ல யார் நம்மளை தப்பாக தொடுறா, யார் நம்மளை சரியாக தொடுறான்னு குழந்தைக்கே தெரியும். இப்போ என்னன்னா ஒரு அச்சம் இருக்குது வேல்முருகனுக்கும் எல்லாருக்குமே. என்னன்னா நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன சலசலப்பையாச்சும் நம்ம அரசியலில் ஏற்படுத்துவோம், ஒரு மாற்று அரசியலாக நம்ம வந்து வருவோம். திமுக ஒரு வேல்முருகனோட தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு அட்டென்ஷன் சீக்கராக தான் வந்து தொடர்ச்சியாக இருக்கார். அவர் நேரடியாக வந்து தன்னை வந்து மிகைப்படுத்தி காட்டிக்கணும்னு நினைக்கிறாரு, தன்னை வந்து எல்லாரும் தன்னை நோக்கியே பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அதில் தான் சட்டமன்றத்தில் பல நேரத்தில் வந்து சபாநாயகர் வந்து அவர் வந்து கண்டிச்சுலாம் இருக்கார். அப்போ இதனோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தான் இருக்கணுங்கிற ஒரு பிம்பம் வந்து வேல்முருகனுக்கு இருக்கு. ரெண்டாவது கலாச்சாரம் இவங்க எதை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியல. இவங்க யார் முதல்ல கலாச்சாரத்தை வந்து இவங்க கற்றுக் கொடுக்கறதுக்கு, அதுதான் எனக்கும் தெரியலையே.
தமிழ் கலாச்சாரம்னா என்ன முதல்ல?
இவங்க எதை நினைக்கிறாங்க? தமிழ் கலாச்சாரம்னா பெண்கள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, பெண்கள் எல்லாம் அடுப்படியிலே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, பெண்கள் வந்து படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதுதான் தமிழ் கலாச்சாரம்னு இவங்க நினைக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்.
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஈசிஆருக்குள்ளே நிறையா வாங்கிக்கிறாங்க, வாங்கிட்டு இந்த சினிமாக்காரங்கன்னா நிறைய ஈசிஆர் பக்கம் வீடு வாங்கிடுறாங்க, ஒரு டப்பாக்குள்ளே போட்டு கார் சாவியெல்லாம் போட்டுக்கிறாங்க, அதில் எந்த சாவி கிடைக்குதோ அவங்க பொண்ணு அவங்க ஒய்ஃபு கூட இவங்க போய்க்கிடலாம், இதெல்லாம் ஒரு நாள் உடைக்காம விட மாட்டேன், ஒரு நாள் வரட்டேன், இதெல்லாம் எங்கள் தங்கச்சி கூட வந்து உடைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு.
போயிட்டு எங்கே போய் உடைப்பாருங்க? ஏங்க யாரோ ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, இவருக்கு என்னங்க பிரச்சனை? இவர் யார் அதை? அதாவது இது வந்து பொது சமூகத்தில் நடக்குதா? போயிட்டு யாரோ பொண்டாட்டியை போயிட்டு நீ வந்து பலபந்தமாக கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரியா அப்படிங்கும் போது நீங்கள் வந்து இல்லைங்க அங்கே வந்து அத்துமீறல் நடக்குது நான் போய் கேட்குறேன் அப்படிங்கலாம். யாரோ யார் கூட போனால் இவருக்கு என்ன பிரச்சனைங்கிறேன். இவர் யார் அதுக்கு ஃபர்ஸ்ட் அத்தாரிட்டியா என்ன இவர்? நான் வந்து இந்த தமிழ் கலாச்சாரத்தை நான் தான் பாதுகாப்பேங்கிறதுக்கு ஒரு அத்தாரிட்டியா இவர்? யார் ஏதோ பண்ணுறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த கலாச்சாரத்தை வந்து நான் வந்து பாதுகாப்பேங்கிறாங்களே, அவங்க எல்லாமே பிற்போக்குவாதிகள் தான். எந்த கலாச்சாரத்தை இவங்க பாதுகாக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. எந்த கலாச்சாரம் இன்னைக்கு இருக்கிற தமிழ் கலாச்சாரம் வந்து பண்பட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு இருக்க தமிழ் கலாச்சாரம் மேலோங்கி தான் இருக்கு. முந்தைய காலத்தோட பெண்கள் வந்து வெளியே படிக்க வராங்க, பெண்கள் வந்து வேலைக்கு போறாங்க, பெண்கள் விமானம் ஓட்டுறாங்க, எல்லாம் முன்னோக்கி தானே இருக்கு. அதாவதுன்னா நீங்க கலாச்சாரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஆணாதிக்க கலாச்சாரமாக தான் இருக்கும். ஆணாதிக்க மேலாண்மை தான் வந்து என்னது இவங்க சொல்ற கலாச்சாரம். ஆண் நான் சொல்றதை வந்து நீ கேட்கணும், பெண்கள் வந்து ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கு, ஒரு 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 சாதி வந்து கீழே இருக்கு, இல்லை எனக்கு கீழே நீ இருக்க நீ அப்படின்னு சொல்றதா இவங்க சொல்ற எல்லாம் கலாச்சாரமே.
ம். இது ஒரு பொது புத்திக்கு எதிரானது இல்லையா?
பொது புத்தி எப்படி இருக்குங்க? ஏன் முன்னாடி ஒரு காலத்துல வந்து பெண்கள் படிக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க, படிச்சா வந்து பிரச்சனை வரும்னாங்க. ரெண்டாவது பெண்கள், அதாவது நீங்க வந்து அந்த பழைய படங்களை பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போற பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த பேக் மாட்டிட்டு ரோட்ல போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்கோங்க, பேக் மாட்டிட்டு ரோட்ல இவ எங்க போறா இவ
நாட்டாம படத்தில் படித்த பெண்களை தான் தப்பாக காட்டுவாங்க.
இருக்கு இல்லைங்களா? அப்போ அப்படியான ஒரு சூழல் வந்து இருக்குது. இதெல்லாம் என்னன்னா பெண்கள் படிக்க போயிட்டா வந்து கேள்வி கேட்பாங்க, பெண்கள் வேலைக்கு போயிட்டா நம்மள வந்து சார்ந்து இருக்க தேவை கிடையாது, பெண்கள் சம்பாதிச்சிட்டா ஆணையே வந்து ஒரு ஒரு இப்போ பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு பெண் வந்து சகிச்சுட்டு வாழ்றதுக்கான தேவை என்ன இருக்கு? பெண்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வந்து மணமகன் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க, நீ சாகிற வரைக்கும் அங்கேயே இருன்னு தானே சொல்லிட்டு போறாங்க. அப்போ ஒரு பெண் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு சுயமா சம்பாதிச்சிட்டா அவனோட தேவையே கிடையாது. அந்த அந்த விஷயத்துல பார்க்கும்போது தமிழக பெண்கள் வந்து மேலோங்கி தானே இருக்காங்க. அப்ப இவர் கலாச்சாரம்னு பேசுறது என்னன்னா பிற்போக்குத்தன்மை தான் இவர் சொல்ற கலாச்சாரம்.
பிற்போக்குவாதின்னு சொல்கிறீங்க, நமக்கு நல்லா தெரியும். இப்போ வேல்முருகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது பாமகவில். இன்றைக்கி பாமகவுடைய அரசியலில் அதாவது ராமதாஸ் காடுவெட்டி குரு அடுத்த இடம்னா அது வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் பிளேஸில் இருந்தார் பாமகவில்.
ஆமா,
பாமகவுடைய கட்சி எப்படி இருந்துச்சு, அதுக்கு எதிராக ஒரு பட்டியல் சமூக மக்களோடு நிற்கக்கூடியவர். என் கட்சியிலேருந்து ஒரு பட்டியல் சமூக, அதாவது ஒரு எஸ்சிஎஸ்டி வழக்கு கூட என் கட்சியில் இருக்க யார் மேலேயும் வந்தது கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய வேல்முருகனை ஒரு பிற்போக்குவாதின்னு சொல்கிறது சரியாக இருக்குமா?
இல்ல முதல்ல அந்த முன்னாடி கேள்விக்கு வருவாங்க, ஏன் இவர் பாமக வந்து வந்து எடுத்து வச்சாங்கன்றது இருக்கு இல்லைங்களா? இது வரைக்கும் ஒரு ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்த வேல்முருகன் எதுக்கு கட்சியிலேருந்து வெளியே வந்தாருங்க?
அவர் என்ன வெளியில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாங்க, அடுத்து வந்து கட்சியில் வந்து ஈர்க்கக்கூடிய பேச்சாளராக வேல்முருகன் இருக்கிறாரு. அன்புமணி இருக்கும்போது வேல்முருகன் இருந்தாருன்னா கூட்டம்லாம் வேல்முருகனுக்கு போயிடும். அதை சகிக்க முடியாமல் எப்படி வந்து ஸ்டாலினுக்கு எப்படி வைகோ சொன்னாங்களோ அது போல தான் இவர் வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது.
அப்படி ஒரு விஷயம் இல்லை. நீங்க பாமக கட்டில் இருக்கிற முதற்கட்ட தலைவர்கள் எல்லாரும் கேளுங்க, நெய்வேலியோட ஒப்பந்தம் வந்து போராட்டம் நடந்துட்டு இருந்தது அந்த காலகட்டத்தில். நெய்வேலியில பெரிய போராட்டம் வந்து நடந்துருந்தது. அதுக்கு பேச போன தூதுக்குழுவோட ஒருத்தர் தான் வந்து வேல்முருகன், சரிங்களா? அங்கே பெரிய பண பரிவர்த்தனை வந்து அங்கே நடந்துச்சு. அந்த பணத்தோட வெளியேறி வந்தவர் தான் வந்து வேல்முருகன். இதை வந்து அங்கே இருக்க முதற்கட்ட தலைவர்கள் கூட நீங்கள் கேட்டு பாருங்க, அதில் எவ்வளோ கோடி பணம் வந்து வேல்முருகனுக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அதோட வெளியே வந்தவர் தான் அதோட கட்சிக்குள்ள வந்து மீண்டும் வந்து, ஏன்னா இவங்களாலையும் வாய் திறந்து சொல்ல முடியாது இவ்வளோ பணம் வேல்முருகன் எடுத்துட்டு போனாருன்னு சொல்லிட்டு பாமக தலைவரும் வந்து கிளைம் பண்ண முடியாது. அப்படி வெளியே போனவர் தான் இத்தனை ஆண்டு காலம் வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு. இல்லைன்னா இவ்வளோ பெரிய பணம் வேல்முருகனுக்கு எங்கேருந்து வந்ததுங்க? இவ்வளோ இத்தனை ஆண்டு காலமாக கட்சி எப்படி நடத்திட்டு இருக்க முடியுங்க? கட்சி நடத்துக்கு பெரும் பணம் தேவை இல்லைங்களா? ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு இத்தனை ஆண்டு காலம் கட்சியை நடத்த முடியுங்களா? அதெல்லாம் வந்து சும்மா வந்து சொல்லிக்கலாம். உண்மையான விஷயங்கள் எல்லாமே வந்து வேற.
இப்போ velmurugan அவர்கள் இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ vijay அட்டாக் பண்ணி பேசுகிறார் அப்படிங்கிறது இப்போ vijay அரசியல் மேலே இவங்க எல்லாரும் ஒரு அச்சம் இருக்குதா?
இல்லை, அந்த சலசலப்பு இருக்குது தானே. நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து நம்ம என்னன்னா vijay வந்து அரசியல் சித்தாந்தமாக vijayக்கு வந்து எதுவுமே இல்லைங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். ஆனால் vijay வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்காருங்கிறது வந்து நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அந்த 10% வாக்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து vijayயால் வந்து நிச்சயம் வந்து ஆட்டம் காணும்.
ம்
ஆளுங்கட்சிக்கு பக்கமும் வந்து அதை கொஞ்சம் வாக்கு சதவீதத்தை எடுக்கும், எதிர்கட்சி பக்கமும் வாக்கு சதவீதத்தை எடுக்கும், உதிரி கட்சிகளாக இருக்கிற இவங்க பக்கமாக இருக்கிற வாக்கு சதவீதத்தை அது எப்படியாவது பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றலாம் நினைச்சிருந்த அந்த கனவுலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தகருது.
ம்
அப்போது எல்லாருமே சேர்ந்து ஒரு பொது எதிரியாக அதை என்ன பண்ணுறாங்கன்னா vijayயுமே வந்து தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ நேரடியாக வந்து திமுக வந்து போயிட்டு vijay வந்து எதிர்க்காது, திமுக வந்து தன்னோட எதிரியை வந்து தேர்ந்தெடுத்துப்பானுங்க.
ம்
அப்போ உதிரி கட்சியாக இருக்க velmuruganெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் வந்து vijayக்கு எதிராக வந்து நீங்கள் பேசுங்க, அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம் ம் திமுக கொடுத்துருக்க அசைன்மெண்ட் அப்படி.
அசைன்மெண்ட் அப்படிதான், வேற என்னவா இருக்குங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து velmurugan திமுக கூட்டணியில் இல்லாமல் இருக்காருங்களா?
ம்
அன்னைக்கு இப்போ சட்டமன்றத்தில் இருந்து நடந்துட்ட பிறகு முதல்வர் என்ன தனியாக கூப்பிட்டு பேசினாருங்கிறாருங்க. அப்படின்னா திமுக, ஏன்னா நம்ம இப்போ அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாமே வந்து velmurugan கீழே வந்து இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ சுப உதயகுமார் இருந்தாருங்க, இப்போ இல்லைன்னு நினைக்கிறாங்க.
ம்
கூடங்குளம் சுப உதயகுமார் வந்து பச்சை தமிழகம் கட்சி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட இணைஞ்சாங்க, இப்போக்கி இல்லைன்னு நினைக்கிறேன்.
பச்சை தமிழகம்.
அந்த மாதிரி சின்ன சின்ன இயக்கங்களாக இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து velmurugan தலைமையின் கீழே வந்து இணைஞ்சாங்க. அது திமுகவோட அசைன்மெண்ட். இருக்கிற உதிரியாக இருக்கிற இயக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது.
ம் ம்
சீமானுக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு வந்து velmuruganஐ வந்து பயன்படுத்துறாங்க.
சரி, இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ கலைஞருடைய நேற்று பிறந்தநாள், செம்மொழி நாள் பிறந்தநாள், அதை ஒட்டி நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. ஒரு பக்கம் இருக்கும்போது சேகர் பாபு அவர்கள் இடத்துல ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க. கருணாநிதி அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை பற்றி கேள்வி கேட்கும்போது, நீங்கள் அவருக்கு 102 வயசு, கலைஞர்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கருணாநிதி அப்படிங்கிறது அவருடைய பெயர். ஆனால் பத்திரிகைக்காரவங்க எல்லாருமே பேர் சொல்லி தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு கருணாநிதி, அதாவது கருணாநிதியின் பேர் சொல்வது ஒரு மரியாதைக்கு புறமானதா?
அதான் அது வந்து அரசியல் அகங்காரம். அது இயேசுக்கு ஏறக்குறைய 2000 வயசு ஆகுதுங்க, இயேசுன்னு தான் சொல்றீங்க, புத்தரை புத்தர்னு சொல்றீங்க, நீங்க பெருமாளை போயிட்டு மிஸ்டர் பெருமாள்னு கூப்பிடுறது கிடையாது. கடவுளையே வந்து பேர் சொல்லி தாங்க கூப்பிடுறாங்க. கலைஞர் கடவுளுக்கும் மேலானவராலாம் கிடையாது. அது அரசியல் முதிர்ச்சி இல்லாத தனம் தான் அது. கலைஞரை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாதுங்களே. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்ல பெயர் சொல்லி அழைக்கிறதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
ம்
இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கதுதான். இதெல்லாம் வந்து திமுகவுக்கு பாதகமான ஒரு விளைவை வந்து ஏற்படுத்தும். திமுகவுக்கு எப்பயோ நம்ம முன்னாடியிலேருந்து சொல்கிறோம், நம்மங்க திமுக அதனோட வீழ்ச்சியை வந்து அதனோட அமைச்சர்களால் தான் வந்து சந்திக்க போகுது.
ம்
அதனோட தொடர்ச்சியெல்லாம் தான் இது. அவங்கவுங்க தனியாக ஆவர்த்தனம் பண்ணுறது வேற என்னன்னு சொல்லணுங்க.
இல்லை, பத்திரிகைக்காரங்களே நீங்கள் கருணாநிதினு சொல்லக்கூடாதுங்கிறது என்ன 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 அரசியலுங்க சொல்ல வராங்க?
அது என்னன்னா, நீ பேசாத, அவர் வந்து ஒரு பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காரு, வந்து என்னோட விசுவாசத்தை காட்டுறேன், நான் அவர் வந்து சாமியா கும்பிடுறேன். அப்ப ஜெயலலிதாவை ஜெயலலிதான்னு சொல்லக்கூடாதுங்களா?
முன்னாடி அவர் அதிமுகவில் தானே இருந்தார்.
ம்
அப்போ என்ன அம்மான்னு சொல்லணுங்களா அவங்கள? இதெல்லாம் வந்து அரசியல் அகங்காரம், அரசியல் திமிரில் இருக்கிறது தான் இதனோட வெளிப்பாடு.
ம் சரி, இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போது திமுகவுடைய இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்குது.
அதனோட வெளிப்பாடு தான் வந்து.
இப்போது கலைஞருடைய 102வது திருநாள். இப்போ எல்லா இடங்கள்லையுமே கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் ஜல்லிக்கட்டு அரங்கம், கலைஞர் மைதானம், எல்லா இடங்களுக்கும் கலைஞர் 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 அப்படிங்கிற ஒரு லாபியை கிரியேட் பண்ணுறாங்கல்ல, இதோடைய அரசியல் என்னவாக இருக்கும்?
இல்லை, நீங்கள் பழைய வரலாறுலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அரசர்கள் போயிட்டு ஒரு இடத்துல இருந்து கொடி நட்டுறாங்கன்றாங்க இல்லைங்களா? அதனால என்னோட எல்லைங்கிறது வந்து காட்டுறது. இப்பயும் எங்கெங்க இடத்துல வந்து ஒரு திமுக கொடி அதிமுக கொடியோ இருக்குன்னா, இங்கே வந்து ஒரு 10 திமுக காரனோ அதிமுக காரனோ இருக்காங்கன்ற காட்டுறது. எந்த அரசியல் கட்சியோ இல்லை எந்த அரசியல் இயக்கங்களோ அதிகாரத்துக்கு வரும்போது தன்னுடைய நிலையை வந்து நிறுத்தணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலேருந்து மாயாவதி வந்து பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் வந்து யானை சிலைகள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து யானை சிலைகள் இருக்கும். ஒரு பெரிய பூங்காவே இருக்குது. அப்போ அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் இவங்களை வந்து நிறுவ முயற்சிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, மக்கள் வந்து எப்படி மறந்து போனாலுமே அவங்க திரும்பி பார்க்கும்போது கலைஞரோட விஷயம் ஒன்று இருக்கணும். அது அதிமுகவும் பண்ணாங்க, திமுகவும் வந்து அதிமுக இருக்கும்போது அம்மா பேரில் வந்து பல்கலைக்கழகங்கள் தொடங்குறது, திமுக அதில் தேர்ச்சி பெற்றவங்க இல்லையா?
ம்
அதெல்லாம் எந்த இடத்துல போனாலும் அந்த பேரை வந்து நிறுவ முயற்சிக்கிறாங்க இவங்க.
ம். இப்போ இன்னொன்று, நேற்று முழுக்க ட்விட்டர் முழுக்க ஃபாதர் ஆஃப் கரப்ஷன், அது மாதிரி
ஊழலின் தந்தை.
ஊழலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு கலைஞரை முழுக்க நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே தொடர்ந்து அந்த ஹேஷ்டேக் போகிறத பார்க்க முடியும். இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ரெண்டு வகைகள்லாம் பார்க்கப்படுது. என்னென்னா, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா சாவு வந்து ஒருத்தரை புனிதராக்கிறாது அப்படிங்கிற ஒரு பார்வை பொதுவான ஒருத்தர் இருக்குது. அதுலேருந்து இந்த விமர்சனங்களை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செத்தவரை எதுக்குங்க மறுபடியெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டில் எந்த பார்வை சரி?
இல்லை, இப்போ இந்த டிஜிட்டல் போராட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த டிஜிட்டல் போராட்டத்தை புரிஞ்சுக்கும் போது எத்தனை ஊழல் வழக்கு கருணாநிதி மேலே இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
ம்
எத்தனை ஊழல் வழக்கில் அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேலே வந்து இம்போஸ் பண்ணி அதனால் வந்து ஆட்சியை பறி கொடுத்தாருன்னு பார்க்கணும். இது என்னன்னா வந்து ஒரு மாய உலகில் வந்து தோற்றுவிக்கிறது.
ம்
இந்த சைடு வந்து பிஜேபியோட அஜெண்டாவை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இப்போ பணம் கொடுத்து பண்ணுறது தானே. அதாவது பொதுமக்களாக போட்டிருங்கிறது வேற, பணம் கொடுத்து வந்து ஒரு 1 லட்சம் ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ண முடியும் இல்லைங்களா உங்களால்?
ம்
செத்தவர் மேலே கருணாநிதி வந்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு மாயபிம்பம்லாம் வந்து அவருக்கு வந்து கிரியேட் பண்ணல. ஆனால் நிஜம் நடைமுறையில் பார்க்கணும் நீங்கள். அப்போ ஜெயலலிதா வந்து சாகும் போதே வந்து ஊழல் குற்றவாளி தானே அவங்க. உயிரோடு இருந்திருந்தால் அவங்க சிறையில இருந்திருப்பாங்க.
ம்
4 வருட சிறை தண்டனை வந்து அனுபவிச்சிருப்பாங்கல்ல. 2 முறை வந்து ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கல அவங்க மேலே. அப்போ என்னன்னா எதிர்கட்சிகள் வந்து திட்டமிட்டு பண்ணுறாங்க. ஏன்னா இதனோட அச்சாணி வேறா இருக்கிறது வந்து ஸ்டாலின் கிடையாதுங்க. திமுகவோட ஆணி வேறா இருக்கிறது ஸ்டாலின் கிடையாதுங்க, உதயநிதி கிடையாது. ஆனால் கலைஞருங்கிற அந்த ஈர்ப்பு வந்து தொடர்ந்து வந்து இயக்கிட்டே இருக்கு. திமுக இன்னைக்கு நிலையா இருக்கிறதுக்கு காரணம் வந்து கருணாநிதி மட்டும்தான். அப்போ அதை எப்படியாவது வந்து டேமேஜ் பண்ணணும், அது மேலே வந்து ஒரு கரை பூசணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்து கட்சிகளிடையே வந்து இருக்கு, எதிர்கட்சிகளிடையே.
இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ விஜயை வந்து ஒரு வீடியோவில் அப்பா விஜய் வந்து அடுத்த ஆண்டு வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பையன் பேசுகிறான். அப்போ உடனே எல்லாரும் என்ன பண்ண, அப்பா விஜய்ன்னு சொல்லிட்டு டிஎம்கேவுடைய ஒரு டிஎம்கேனா அதிகாரப்பூர்வ நபர்னா கிடையாது, டிஎம்கே சார்பாக ஆதரவாக பேசக்கூடிய ஒரு சிலரோட பதிவெல்லாம் பார்க்க முடியாது. இப்போ விஜயை வந்து ஒருத்தர் அப்பான்னு கூப்பிட்றாருன்னா முதலமைச்சர் அப்பான்னு சொல்லி இங்கே பல பேர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, கூப்பிடணும்னே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ அதோட இந்த ட்ரோல்ஸை திமுக காரங்களே பண்ணுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
யார் மேலே? விஜய் மேலேங்களா?
ஆமாம்.
இல்லை, அதுதான் சொல்கிறேங்களே, இணையதளம் தனியாக ஒரு உலகமாக வந்து இயங்கிட்டு இருக்காங்கன்ற இதுக்கும் பொது சமூகத்துக்கும் நேரடியாக அந்த தொடர்புமே இருக்காது.
ம்.
இப்போ இவங்களை வந்து அப்பான்னு சொல்லி நிறுவ முயற்சிக்கிறது என்னன்னா, ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை தானாலே வந்தது இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து இவர் வந்து ஸ்டாலினை வந்து அப்பாங்கிற பிம்பத்துக்கு வந்து திமுகவோட IT wing வந்து எடுத்துட்டு போறாங்க.
என்ன கொடுமைன்னா, அவர் மகன் உதயநிதி அவர் தலைவருங்கிறாரு, ஆனால் ஊர் எல்லாமே அப்பாவுன்னு கூப்பிட சொல்கிறாங்க.
ஆமா. ஏங்க, கேப்டன் விஜயகாந்த் அவங்க பையன் வந்து அவங்க அம்மாவை அந்நியாருங்கிறார் இல்லைங்க. அப்ப அதை எப்படி எடுத்துப்பீங்க நீங்க? அது அது அந்த கட்சிக்கான இப்போ ஒரு இடத்துக்கு வரும்போது அதை நீங்க சொல்லிதான் ஆகணும். சொந்த மகன் அந்நியார்னு கூப்பிடுறாரு, அந்நியார் தலைமையில் ஆட்சி அமைப்போங்கிறாரு சொந்த மகன். அப்ப அதை நீங்க என்னன்னு எடுத்துப்பீங்க? அதெல்லாம் வந்து நம்ம வந்து சீரியஸாலாம் எடுத்துக்கூடாது. அப்படியான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம கடந்து வந்து போயிடணும். இதை போயிட்டு நம்ம வந்து ஆராய்ச்சி இதனால நம்மளுக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது.
சரி சரி சார், நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.